ஆண்டவர் 100க்கு 100 நம்பி இருந்தா பயமே வராதுங்க. ஆனா பயப்பட மாதிரி சூழ்நிலை வரும். ஏன்னா போட்ல வந்து அந்த பேதுரு வந்து போறாரு. பேதுரு அவர் அந்த ஏசப்பை சீசரம் போகும்போது கடல் கொந்தளிக்குது, பயங்கரமா கொந்தளிக்குது. ஆனா இயேசுவை பார்த்து சொல்றாரு, இயேசு சொல்றாரு, இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க இயேசுவை பார்த்து பிசாசுன்னு கடவுளை பார்த்து நினைக்கிறாங்க. ஆனா இயேசுவை பார்த்து இந்த பேதுரு சொல்றாரு, நீர் ஆண்டவர் ஆனால் நான் அங்க வாரேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னேன். கடல் மேல காலை வச்சாரு, அழகா அழகா சூப்பரா நடந்து போயிட்டாருங்க. ஆனா என்ன செஞ்சாரு, திடீர்னு வலதுபுறம் இடதுபுறம் பார்த்தாரு, பயங்கரமான கடலுக்கு கொந்தளிப்பை பார்த்தா ஐயோன்னு மூழ்கி போயிட்டாரு பயந்து. ஹல்லேலூயா. அதான் அந்த வசனம் சொல்லுது, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். இதே போல மனுஷனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா ஒருவேளை ஏதாச்சும் தூஷண வார்த்தைகள் உங்களுக்கு விரோதமா பேசுவாங்க, இல்ல கோல் சொல்லுவாங்க, குண்டணி சொல்லுவாங்க, புரளி பேசுவாங்க, ஏதாவது செய்வாங்க. ஆனா உங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவரால மட்டும்தான் உங்களுடைய எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். ஏன்னா ஆண்டவர் நல்லவர், உங்களுக்கு நன்மையே செய்வார். தேவ பிள்ளை, ஏதாச்சும் உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் கெடுதல் நடந்துட்டு வருதுன்னா நீங்க நினைச்சிடணும், ஒரு முடி கூட தேவ சித்தம் இல்லாம இந்த தலையில உள்ள முடி கூட கீழே விழாதுன்னு பைபிள்ல சொல்லிடுது. அப்படி இருக்கும்போது கடவுள் எல்லாமே நன்மைக்கு செய்வார். ரோமர் 8:28 வாசித்து பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் சகலம் நன்மைக்கு ஏதுவா நடக்கும்.